மால்கப்பையில எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நம்மளோட லிங்க் டிஸ்கிரிப் பேஜில் கொடுத்துருக்கேன் இந்த லிங்க்கை க்ளிக் பண்ணிக்கோங்க மால்கோப்பையை லிங்க்னு சொல்லி போட்டிருப்பேன் என்னோட லிங்க் வழியாக ஜாயின் பண்ணுங்கள் அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் யாராவது அனுப்புறாங்க அப்படின்னா அவங்க லிங்க் மூலியமாக ஜாயின் பண்ணுங்கள் அப்போ தான் வந்து அவங்க கைட் பண்ண முடியும் ஸோ நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம் அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள் பிளேஸ்டோருக்குள்ளே என்ட்ரி ஆகும் ப்ளேஸ்டோருக்கு எண்ட்டி ஆனோடனா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க அப்ளிகேஷனை சரிங்களா இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் கேட்கும் இந்த இடத்துல உங்களோடய மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க ப்ரொசீஜின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க அடுத்து உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும் அந்த ஓடிபியை இந்த பாக்ஸ்குள்ளே என்ட்ரு பண்ணிவிடுங்க கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணி கிளிக் பண்ணுங்கள் இப்போ தான் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜே ஓப்பன் ஆகும் இந்த இடத்துல உங்கள் நேம் போட்டுக்கோங்க அடுத்து உங்கள் இமெயில் போட்டுக்கோங்க அடுத்து பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க பாஸ்வேர்ட் போடும்போது எப்பயுமே ஃபஸ்ட் லெட்ரு கேப் லெட்டரில் இருக்கணும் அடுத்து ஸ்மால் லெட்ரு போட்டுக்கோங்க அடுத்து அடுத்து வந்து அட்டு சிம்பிள் போட்டுக்கோங்க அடுத்து நம்பர்ஸ் போடணும் இந்த மாதிரி தான் போடணும் ஃபார்மெட்டில் உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் போட்டுக்கோங்க வச்சுக்கோங்க இந்த ரெஃபர் கோடுன்ற இடத்துல ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரெஃபர் கோடு வந்து வரும் அதை அப்படியே வந்து விட்டுருங்க ஓகேங்களா நம்ம பேர் மோகன்ராஜ் சுப்ரமணின்னு வரும் அதையும் அப்படியே விட்டுருங்க டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் போய் பண்ணிங்கனாலும் நம்ம ஐடி போட்டு பண்ணுங்கள் சரிங்களா இல்லைனா கேட்டு தெரிஞ்சிட்டு பண்ணுங்கள் உங்கள் நண்பர்கள் யாராவது லிங்க்கை சென்ட் பண்ணாங்கன்னா அவங்க பேர் காட்டிகிட்டு இருக்கும் அவங்க நம்பர் ஐடி நம்பர் காட்டிகிட்டு இருக்கோம் அதை நீங்கள் எதுவும் எடிட் பண்ண தேவையில்லை சரிங்களா ஸோ இந்த இடத்துல இவங்க ஸ்டேட்னு இல்லையா அதை கிளிக் பண்ணுங்கள் நிறையா ஸ்டேட் பேர் வரும் நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லிவிட்டு சர்ச் பண்ணுங்கள் சர்ச் பாக்ஸில் அங்கே தமிழ்நாடுன்னு சொல்லி வரணும் இந்த பாக்ஸில் ஓகேவா தமிழ்நாடு வந்துச்சு அப்படின்னா அடுத்து சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க அடுத்து உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகிடும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும் சரிங்களா உள்ளுக்குள்ளே இப்படி தான் காட்டும் இந்த மாதிரி ஓப்பன் ஆனவாட்டி லெஃப்ட் சைட் டாப்பில் பாருங்க மூணு கோடு கொடுத்துருக்காங்களா அதை கிளிக் பண்ணுங்கள் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் இந்த மாதிரி ஓப்பன் ஆன வாட்டி இந்த மார்க் சிம்மில் க்ளிக் பண்ணுங்கள் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும் இந்த பேஜில் உங்களோட இமெயில் ஐடி பாருங்க கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஏதோ தப்பாக இருந்துச்சுன்னா எடிட் டீட்டில் கிளிக் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம் ஸோ இமெயில் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெரிஃபை பட்டனை கிளிக் பண்ணணும் வெரிஃபை பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னால் உங்கள் ஈமெயில் அடிக்க மெயில் போகும் இந்த உங்கள் ஒரு நிமிஷம் டைம் ஓடும் ஓகேவா நான் இப்போ கிளிக் பண்ணுற பாருங்கள் எல்லாம் உங்களுக்கு லைவாக காட்டுறேன் ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்கும் டேட் ஆஃப் பர்த் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை போட்டுருங்க மேலாக ஃபீமேலான்னு போட்டுருங்க இந்த இடத்துல தமிழ்நாட்டுன்னு இருக்கும் அதை அப்படியே விட்டுருங்க நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை செலக்ட் பண்ணி மாற்றிக்கலாம் சரிங்களா நீங்கள் உங்கள் இமெயிலில் தப்பாக இருந்தால் கூட இங்கே எடிட் பண்ணிக்கலாம் ஸோ இங்கே டிஸ்ட்ரிக் என்னவோ அதை கொடுத்துருங்க அது பின்கோடு கேட்டுருக்கும் பின்கோடு கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க சப்மிட் கொடுத்த வாட்டி அதுக்கப்புறமா எல்லாமே ஃபிக்ஸ் ஆகிடும் உங்கள் மெயில் ஐடிக்கு அங்கே வெரிஃபின்னு சொல்லியிருக்கா அந்த வெரிஃபி கிளிக் பண்ணுங்கள் இங்கே வெரிஃபின்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள் பாருங்கள் இங்கே டைம் ஓடுது பார்த்தீங்களா இந்த டைமிங் ஓடுது இப்போ பன்னெண்டு ஒம்போதுக்கு நான் கிளிக் பண்ணியிருக்கேன் அந்த டைமிங் ஓடுது இந்த டைமிங்க்குள்ளே போய் வெரிஃபை பண்ணணும் இமெயிலில் சரிங்களா ஸோ என்னோடய இமெயிலில் போயிட்டேன் ஓப்பன் பண்ணிட்டேன் இங்கே பாங்க மால்கோப்பையை ஒன்று இருபத்தொம்பதுக்கு இங்கே பாங்க நான் டைம் கொடுத்தது கரெக்டாக வந்திருக்குங்களா வெரிஃபை இல்லை இமெயில்னு சொல்லி வந்திருக்கு ஒன்று இருபத்தொம்போது டைம் இங்கே ஒன்று இருபத்தொம்போது இந்த மெயிலில் ஓப்பன் பண்ணுறேன் ஓப்பன் பண்ணி பாருங்க இங்கே இந்த மெயிலில் வெரிஃபை லிங்க்குன்னு சொல்லியிருக்கும் இதை நான் கிளிக் பண்ணும் ஓகேவா ஸோ கிளிக் பண்ணணா இந்த மாதிரி பாருங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் சில பேர் ரெண்டு வாட்டிலாம் மெயில் வருது பழைய மெயில் போய் பண்ணுறீங்க ஓகேவா லாஸ்ட்டாக வந்த மெயில் தான் நம்ம வந்து பண்ணணும் பண்ணும்போது இமெயில் வெசியின்னு சொல்லி வரும் இது வந்ததுக்கப்புறம் மறுபடியும் மால்கை போய் ஓப்பன் பண்ணுங்கள் எங்கள் மால்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா டைம் ஓடிட்டுருக்கு நான் முப்பது செகண்டாக பண்ணிவிட்டேன் ஓகேவா இப்போ வந்து நம்ம பேக் போகிறோம் பேக் போனோம் அப்படின்னா இப்போ மறுபடியும் வரோம் பாருங்கள் இப்போ வந்து இமெயில் ரெஃபீவ் ஆயிடுச்சு படிப்பேன் பேக் போகிறேன் இங்கே க்ரீன் கலர் டிக்கு வந்து வரணும் சரிங்களா க்ரீன் கலர் டிக் வந்துச்சுனா நம்ம இமெயில் வெரிஃபை பண்ணுறேன் அர்த்தம் ஸோ அடுத்தது இங்கே பாருங்கள் ப்ரீமியம் இதை கிளிக் பண்ணிக்கோங்க எல்லாமே வந்து ஃப்ரீ யூஸராக வரலாம் ஃப்ரீ யூஸராக வந்தால் நமக்கு கேஷ் பேக் இது மட்டும் தான் கிடைக்கும் நீங்கள் ப்ரீமியம் மம்பட் ஆனிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நாலு வகையான பெனிஃபிட் கிடைக்குது மொபைல் ரிசார்ஜ் பண்ணால் இங்கே பாங்க ஃபைவ் பர்சன்ட்டு ஏர்டெல்க்கும் ஜியோக்கும் ஓடோஃபோனுக்கு ஏழு பர்சன்ட் விஎஸ்எனுக்கு எட்டு பர்சன்ட் ப்ரீமியம் மம்மர்ட் ஆனால் இதே நீங்கள் ஃப்ரீயாகவே இருந்தீங்கன்னா கேஷ் பேக் ஒன் பர்சன்ட் ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் தான் கிடைக்கும் ரொம்ப கம்மி இது மட்டும் தான் கிடைக்கும் இதே நீங்கள் ப்ரீமியம் மட்ரோட ஆகுங்க இங்கே பாங்க ப்ரீமியம் நான் க்ளிக் பண்ணுறேன் இந்த கிளிக் பண்ணால் இங்கே பாருங்க ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தம்பது ரூபா லிமிடெட் டைம் ஆஃப் தான் இப்போ கொடுத்துருக்காங்க இது வந்து அடிச்சிட்டாங்க அதாவது ஒரு வருஷம் ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் இதாக ப்ரீமியம் பேக்குன்னு சொல்லுவாங்க இது ஆறுநூத்தி ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணும் ஓகேவா இப்போ அறுநூத்தொம்போது கம்பெனியோட பேக்கேஜ் ஸோ எயிட்டீன் பர்சென்ட் ஜிஎஸ்டி நம்ம கவர்மெண்ட் டேக்ஸ்லாம் கட்டுறோம் கரெக்டாக பில்லுலாம் வந்துடும் நமக்கு சரிங்களா எட்நூற்றி இருபத்தஞ்சா வருங்க அவ்வளோதான் சரிங்களா இப்போ சப்ஸைன் இருக்கு இல்லையா இதை வந்து க்ளிக் பண்ணுறேன் இங்கே பாருங்க ஃபுல்லாகவே வந்து நான் சொன்னலையா ஜிஎஸ்டியோட சேர்த்து இங்கே காட்டுது இங்கே டிக் வருது இங்கே இந்த சாம்சங் கிளிக் பண்ணிக்கோங்க இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணினா இப்போ நான் க்ளிக் பண்ணுறேன் சரிங்களா இப்போது உங்கள் ஜிபேவா ஃபோன்பேவா இல்லை எதோ ஒன்று கேட்கும் நீங்கள் இருந்து பேமெண்ட் பண்ண போகிறீங்களோ அதை க்ளிக் பண்ணிக்கலாம் இங்கே பாருங்கள் ஜிபே கார்டு எதாவது நம்ம மொபைலில் இதெல்லாம் எதுக்கணும் சரிங்களா ஜிபே ஃபோன்பேலாம் எதுக்கணும் கண்டிப்பாக அதில் இருந்தால்தான் பண்ண முடியும் நான் ஜிபே அதுக்கு ஜிபே நான் கிளிக் பண்ண வச்சிங்களேன் டேரெக்டாக ஜிபே மெசேஜ் போவும் ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் நீங்கள் பேனாவே க்ளிக் பண்ணி இங்கே பாஸ்வேர்டெலாம் போட்டு இந்த டிக் மார்க்கை க்ளிக் பண்ணினா பேமெண்ட் சென்ட் ஆகிடும் மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி பேமெண்ட் ப்ராசிங் சொல்லி வந்து வரும் ஆட்டோமேட்டிக்காக வெப்சைட்ல நம்ம வாழ்க்கை வந்துடும் எல்லாம் ட்ரான்ஸ்லேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆனவாட்டி எல்லாமே ப்ரீமியம் மெம்பர் உடனடியாக ஆக்டிவேட் ஆகிடும் ஓகேங்களா உங்களுக்கு மெயில் அடிக்க பில்லு வரும் செக் பண்ணிக்கலாம் நீங்கள் பிடிஎஃப்ல பில்லும் வரும் ஓகேவா இங்கே பாருங்க டெய்லி இருக்கா இந்த மாதிரி டெய்லி டாஸ்க்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்தாவே ப்ரீமியம் மெம்பர் ஆக்டிவிட் ஆகிடுச்சுன்னு ஆகும் ஸோ நீங்கள் அடுத்த வீடியோலாம் பார்த்து டெய்லி டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது மற்றபடி மொபைல் ரீசார்ஜ் எப்படி பண்ணுறதுன்னு தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன் அதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் ஸோ அடுத்த வீடியோ அது எல்லாமே வரும் ஓகேவா ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் எப்படி ப்ரீமியம் பேக் ஆக்டிவேட் பண்ணுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க இது எல்லாத்துக்கும் வந்து வீடியோ பயணம்னு இருந்தால் எல்லாத்துக்கும் சென்ட் பண்ணி விடுங்க சரிங்களா ஸோ நன்றி